வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவலுக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்கள் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா நம்மளுடைய லைஃப்பில், நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய சுய ஜாதகங்கள் நேரங்கள் நல்லா இருந்தாலுமே சிலருக்கும் இந்த நல்ல நேரத்திலும் நல்ல அமைப்பிலும் நல்லது கிடைக்க மாட்டேன்றது. அதற்காக அவங்க போராட வேண்டியது இருக்குது. என்னன்னா, இவர்களையே அறியாமல் இவர்களை தாக்கக்கூடிய சில நெகட்டிவான அதிர்வலைகளும் இதற்கு முக்கிய காரணங்களாக அமைஞ்சிருக்கு. இதற்கு நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆரம்பத்தில் பலருமே இதை கவனிக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. இது மேலே கவனத்தை செலுத்தாமல் இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு சொல்லி அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒருவேளை அந்த நபர்களை சுற்றி கெட்ட அதிர்வலைகள் இருக்குமாயின், கண் திருஷ்டிகள் இருக்குமாயின், பெரும்பாலும் தற்போதைய காலகட்டத்தில் எல்லார் மக்களுக்குமே அவங்களை சுற்றி ஒன்று சொந்த பந்தமோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ அல்லது நெருங்கிய உறவினர்களோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக இந்த கண் திருஷ்டி, கெட்ட அதிர்வலைகள் அப்படின்றது ஒருத்தரை தாக்கிட்டு தான் இருக்குது. இதனால் என்ன அதிகமாகும்னு கேட்டால் ஒரே ஒரு கான்செப்ட் தான், ஒன்றும் இல்லை. நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாச்சுன்னா கெட்டது நடக்கும், நல்ல வைப்ரேஷன் அதிகமாச்சுன்னா நல்லது நடக்கும். அந்த கான்செப்ட் தான் இந்த கண் திருஷ்டியுமே. எப்போ இதனுடைய தாக்கம் அதிகமாகுதோ அப்போ அதற்கான கெடுபலன்களை அந்த மனிதன் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். இதனால தான் பாருங்கள், பெரும்பாலான குடும்பத்தில் நல்ல ஒரு விஷயம் பிரம்மாண்டமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நடக்கும், அடுத்த நாள்லேயே ஒரு சண்டை அந்த இடத்துல நடக்கும், மன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து வெளியே போயிட்டு வந்தால் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு சண்டை நடக்கும். வீட்டில் ரொம்ப உடல் அசதியாக இருக்கும். வெளியில் போயிட்டு நல்லா கிளம்பி ரெடியாகி நம்ம வெளியே போயிட்டு வந்தாலே ஒரு உடல் அசதி இருக்கும். இப்படி நமக்கு கண் திருஷ்டி ஏற்படுகிறது அப்படின்றத பலரும் அறியாமல் சில நேரம் நம்ம செயல்பட்டு இருக்கோம். இதனால் நாம் அடைய வேண்டிய இந்த இலக்கை அடையிறதுக்கு தாமதமோ அல்லது தோல்வியோ ஏற்பட்டுருது. இதற்கு அடிப்படை பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த கண் திருஷ்டியை போக்கினால் நிச்சயமாக நாம் செய்யும் செயல்களில் விரைவில் வெற்றி அடையலாம். ஆகவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு நல்லது வந்து சேரப்போகுதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த தகவல் உங்கள் காதுக்கும் உங்கள் கண்களுக்கும் புலப்படுதுனாவே இறைவன் நல்லதை நல்லவர்களிடம்தான் கொண்டு வந்து சேர்ப்பார். அப்போது உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கும் போது ஒருவருக்கு கண்டிப்பாக உடல் அசதி இருக்குங்க. வேலை செய்து வரும், அதாவது வேலை செஞ்சுட்டு வந்தாலே உடல் அசதி இல்லாமல் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தாலும் உடல் அசதி இருப்பதும், அடிக்கடி கொட்டாவி விடுவது, இது போன்ற அறிகுறிகள் கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கின்றதை புரிந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படை அறிகுறிகள். நாம் புது ஆடை அணியும் போது அது கிழிந்து போவது அல்லது நெருப்பு படுவது, இது போன்ற விஷயங்கள் நடப்பதும் கண் திருஷ்டிக்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் தொடர்ந்து ஏதேனும் ஒரு பிரச்சனை வருவது, சோகம், இழப்பு, நஷ்டம், பிரிவு, இப்படி வரிசையாக வரக்கூடிய பிரச்சனைகள், ஒன்று போனால் ஒரு தொந்தரவு, பட்டகாலிலே படுவது, இது போன்ற விஷயங்கள் மற்றும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சுப நிகழ்ச்சிகள் தடங்கள், உறவினருடன் பகை, மருத்துவ செலவீடு, சாப்பிடும் ஆசை, அதாவது சாப்பிடக்கூடிய ஆசையே இல்லாமல் போகிறது, பசியே எடுக்காமல் இருக்கும், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவான தாட்ஸ், இவை அனைத்தும் கண் திருஷ்டிக்கான அறிகுறிகளாகவே பார்க்கப்படுதுங்க. சிலருக்கு காரியம் கைகூடி வருவது போல வந்து பிறகு காரியம் கை நழுவி போயிருக்கும். இதற்கும் கண் திருஷ்டிவே காரணம். எனவே இதை சரி செய்வது எப்படி அப்படின்றதும் இதில் கவனத்தை செலுத்துவதும் மிகவும் அவசியம் அப்படின்ற கருத்துக்களை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். திருஷ்டி கழிப்பதற்கு அந்தி சாயும் நேரமே சிறப்பானது. திருஷ்டி கழிப்பவர்கள் கண்டிப்பாக வயதில் மூத்தவர்களாக இருக்க வேண்டும். இளையவர்கள் மூத்தவர்களுக்கு கட்டாயம் திருஷ்டி கழிக்க கூடாது. திருஷ்டி கழிக்கும் நாட்கள் அமாவாசை திதிகள், செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்களில் கழிக்கலாம். திருஷ்டி கழிக்கும் போது கட்டாயம் கிழக்கு திசையை பார்த்தவாறு செய்வதே சிறப்பு. வீட்டிற்கு வெளியே பொம்மை இல்லைன்னா பூசணி போன்றவற்றை கட்டி தொங்க விடுவதும் வீட்டிற்கு வருபவரின் பார்வை அதன் மீது திருப்பி விடுவோம் என்பதற்காக செய்யப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டினுள் மீன் தொட்டி வைத்திருப்பது அவசியமாகும். நமக்கு வரும் ஆபத்தை மீன்கள் தன்னிடம் எடுத்துக்கொண்டு நமக்கு அறிகுறிகளை காட்டும் என்றும் சொல்லப்படுகிறது. கட்டாயம் வீட்டின் வாசலில் அதாவது பார்த்தீங்கன்னா ரோஜா, செவ்வந்தி இது போன்ற மலர்களை நீங்கள் வைக்கலாம். உப்பு எலுமிச்சைக்கு திருஷ்டியை இழுத்து கொள்ளும் ஆற்றல் இருக்கு. எனவே குளிக்கின்ற நீரில் கொஞ்சம் உப்பை சேர்த்து குளிப்பது திருஷ்டியை போக்கும். சரிங்களா? எலுமிச்சைக்கு பொதுவாகவே கெட்ட சக்தியை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எலுமிச்சையை ஊசியில் கோர்த்து பச்சை மிளகாயுடன் சேர்த்து வாசலில் கட்டுவது அல்லது இரண்டாக வெட்டி குங்குமம் வைத்து வாசலில் இரு பக்கம் வைப்பது அப்படின்றது எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்க, இதெல்லாம் எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஆனாலும் வந்து எனக்கு வந்து அந்த கண் திருஷ்டிகள் தீர்வதற்கான அறிகுறியே தெரியல, என்ன தொடர்ந்து அப்படிதான் இருக்குன்னா இதை விட பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா மூலப்பொருட்கள் என்னன்னா வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி, வில்வ இலை பொடி, வேப்ப இலை பொடி, குங்குளியம். இந்த மூலப்பொருட்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா மூலப்பொருட்களும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மூலப்பொருட்கள் எல்லாம் சேர்த்து தொடர்ந்து 48 நாட்கள் 2 வேளை இந்த மூலிகை சாம்பிராணியை வீட்டில் தூபம் போட்டால், வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தூபம் போட்டால் தொழில் வளம் பெருகும், வீட்டில் அமைதி உருவாகும், வீட்டில் கண் திருஷ்டிகள் இதுவரை இருந்த நெகட்டிவ் அதிர்வலைகள் எல்லாம் வீட்டிலிருந்து வெளியேறும். தொழில் ரீதியாகவும் உங்கள் மேலப்பட்ட கண் திருஷ்டிகள், கெட்ட அதிர்வலைகள் இவை அனைத்தும் நீக்குவதற்கான அமைப்புகள் உருவாகும். தீய சக்திகளை விரட்டி லட்சுமி கடாட்சியம் பெருகும். நிம்மதியின்மையை நீக்கும். தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பசிக்காமல் இருக்கிறது, உடல் மெலிந்து கொண்டே போவது, இந்த நெகட்டிவ் அதிர்வலைகளால் வரக்கூடிய பாதிப்புகள் தான் இதெல்லாமே. இவையெல்லாம் நீங்கி அமைதி பெருகி ஆரோக்கியத்தை காக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் அருளிய மூலிகை சாம்பிராணின்னு கூட சொல்லலாம். 48 நாளில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜாதகம் ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகமே நீங்கள் போய் ஒரு ஜோசியக்கார்ட்ட பார்த்தாலும் அங்கே நேரங்கள் காலகட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்குன்னு சொன்னாலும் இந்த நேரத்தில் இந்த அமைப்பின்படி இந்த சுப யோகங்கள் உங்களை வந்து அடையும் அப்படின்னு ஜாதகத்தில் இருந்தாலும் அவை வந்து உங்களை அடையும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த நல்ல சுப யோகங்கள் உங்களை அடையும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய இந்த கண் திருஷ்டிகளை நீங்கள் கவனிக்காமல் விட்டுருவீங்க. அதுதான் உங்கள் அந்த சுபயோகத்திற்கு அடுத்து வரக்கூடிய சோதனைக்கான காலத்திற்கான ஒரு ஆரம்ப அறிகுறி. இந்த நல்ல நேரத்தில் படக்கூடிய கண் திருஷ்டிகள் தான்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நல்ல நேரம் ஆரம்பமே நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு சரிவு வரும். இந்த சரிவுக்கு காரணம் நீங்கள் நல்ல நேரத்தில் கவனிக்காம விட்ட இந்த கண் திருஷ்டிகளும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே வரக்கூடிய எல்லா காலகட்டத்தையும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்க முடியும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை கண் திருஷ்டிகளாலேயோ நெகட்டிவ் அதிர்வலைகளாலேயோ எந்த விதமான சோதனைகளும் நம்ம வாழ்க்கையில் வராத அளவுக்கு பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா இங்கே நம்மை சுற்றி இருப்பவர்கள் எந்த கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்குறாங்க, என்ன விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு நம்மளை பார்க்குறாங்கன்னு இங்கே யாரையும் யார் மனதுக்குள்ளேயும் போய் நம்மளால் பார்க்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒருத்தர் மனசுக்குள்ளே என்ன இருக்கணும்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு நினச்சிட்டோம்னா நம்மளை விட முட்டாள் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா மனிதனின் மனம் குரங்கு போல மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ நல்லது நினைக்கிறாங்களா கெட்டது நினைக்கிறாங்களான்னு எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போது அந்த நல்லது கெட்டது எதுன்னு தெரியலன்னு நம்ம அலட்சியமாக விட்டோம்னா ஒருவேளை கெட்ட அதிர்வலைகளை விடக்கூடிய கெட்ட கெட்ட எண்ணங்களை கொண்ட நபர்கள் நம்ம அருகில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகவே கவனம் 4 திசையிலும் இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். எனவே இந்த கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கிறோம். இன்னும் தொடர்ந்து இது போன்ற அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள, வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழணும்னு நினைச்சீங்கன்னா வரக்கூடிய எல்லா தகவல்களும் பார்த்து பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.